தொடர்வது 9ஆம் பாடலும் அதற்கான விளக்கமும். ஐயுறு மலையன் பாதத்து அமர் 10 விரலும் காக்க, பையுறு பழனிநாத பரன் அகங்காலை காக்க, மெய்யுடல் முழுதும் ஆதி விமல சண்முகவன் காக்க, தெய்வ நாயக விசாகன் தினமும் என் நெஞ்சை காக்க என்று 9ஆம் பாடல் அமைகிறது. பாதங்களில் உள்ள 10 விரல்களையும் குன்றுதோறும் மேவும் குமரன் காப்பாராக. பசுமை மிக்க பழனிமலை நாதன் எனது உள்ளங்கால்களை காப்பாராக. மெய் என்னும் பேருடைய உடல் முழுவதையும் தூய முதல்வனான சண்முகநாதன் காப்பாராக. தெய்வநாயகனான விசாகப் பெருமான் தினமும் என் நெஞ்சை காப்பாராக என்று 9ஆம் பாடலின் பொருள் அமைகிறது.